ஓம் சிவாய நம. நெல்லை விநாயகா பேசுகிறேன். மார்க்கண்டேயன் நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். மார்க்கண்டேயன்னா என்ன? அவர் வந்து பதினாறு என்றும் பதினாறு என்று சொல்லக்கூடியவர் மார்க்கண்டேயன். அந்த பெயர் ஏன் வந்தது? மார்க்கண்டேயனுடைய தாயும் தகப்பனாரும் மிகப்பெரிய முனிவர்கள்.
இவன் உள்ள போவானா? இருக்காரு அவரு.
அவங்களுக்கு பதினாறு வயசு முடிஞ்ச உடனே பதினேழாவது வயது தொடங்கும் பொழுது உயிர் போய்விடும் என்று அவங்களுக்கு தெரியும். இதை அவங்க மார்க்கண்டேயிட்ட சொல்லவே இல்லை. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் இவனுக்கு பதினாறு வயசு முடியதுக்கு ரெண்டு நாள் இருக்கும் பொழுது அவன் இதை கேட்டு விட்டான். கேட்ட உடனே அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, லிங்கத்தை பிடிச்சி சிவாயநமன்னு சொல்லிக்கொண்டே இருந்தான். அதனால் அவனுடைய ஆயுசு காலம் முடிந்த உடனே யமன் வந்து
நார்த் சவுத் சைடு போனால்
அவனை பிடிக்கிறதுக்காண்டி பாசக்கயிறை லிங்கத்தோடு சேர்த்து மார்க்கண்டேயனும் சேர்த்து வீசுகிறான். வீசும் பொழுது சிவபெருமான் அவருடைய இடது காலினுடைய பெருவிரல்னால லேசாக தள்ளி விடுவார்.
மலையாளம்
தள்ளி விட்ட உடனே யமன் இறந்து விடுகிறான். ஆக கூற்றுவர்கள் யாரும் வேலை செய்யவில்லை. தலைவர்கள் இல்லாதனால, யமன்கிற தலைவன் இல்லாதனால உலகம் பூரா மனிதர்கள் யாருமே இறக்கவே இல்லை. அதனால் என்ன செஞ்சான்னா, பூமாதேவி பாரம் தாங்க முடியாமல் தவம் செய்தாள். யமனை திருப்பி தருமாறு சிவனிடம் வேண்டினார். அப்படி திருப்பி யமனை திருப்பி தந்த இடம் எது அப்படின்னா, நெல்லை மாவட்டத்தில் சேரன் மகாதேவி அருகில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் வீரவநல்லூர். சிவபெருமானுடைய வீரம் வெளிப்பட்டதுனாலே வீரவநல்லூர்னு பெயர். அங்கே யமனை திருப்பி கொடுத்ததுனால, சிவனுடைய வீரம் வெளிப்பட்டதுனால வீரம், அதனால் வீரவநல்லூர் என்ற பெயர் வந்தது. அங்கே வந்து யமன் வந்து கொடியாக கிடந்தார். பூமாதேவி கேட்டதுனால அந்த யமனை திருப்பி கொடுத்தாங்க. அந்த ஊர் தான் வீரவநல்லூர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இவ்வளோ பேர் இருப்பாங்களா?